ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி முதல் 10, மூன்றாம் திருமொழி ஏழாவது பாசுரம், கண்ணனை தொட்டிலிட்டு தாலாட்டுதல் என்கிற தலைப்பில். கானார் நறுந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர்மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ. கானார் நறுந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர்மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ. அர்த்தம் பண்ணிக்கிற போது தேனார் மலர் மேல் திருமங்கை, தேன் நிறைந்துள்ள செந்தாமரை மேல் உரைகின்ற பிற பிராட்டியார், லக்ஷ்மி பிராட்டியார், தேனார் மலர் மேல் திருமங்கை அப்படின்னு பெரிய பிராட்டியார் சொல்கிறார். அவன் என்ன பண்ணா, கானார் நறுந்துழாய், காட்டில் உண்டான நறுந்துழாய் நல்ல வாசனை உடைய துளசியினாலே கை செய்த கண்ணியும் கையால் தொடுக்கப்பட்ட கைத்தொழில் தோன்ற பண்ணின, ரொம்ப அழகாக பண்ணியிருக்கான். கைத்தொழில் தோன்ற பண்ணினன்னு அர்த்தம் பண்ணியிருக்கான் பெரியவா. கைத்தொழில் கை அவருடைய திறமையெல்லாம் காமிச்சு அழகாக பின்னப்பட்ட கானார் நறுந்துழாய், காட்டில் விளைந்த நல்ல வாசனை உள்ள துளசியை கொண்டு கையால் நன்கு தொடுக்கப்பட்ட கண்ணியும் வாலையும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும், வான் ஆகாசத்தில் மாத்திரம் வளரும் அந்த செடி, செழுஞ்சோலை செழுமை தங்கியுள்ள சோலை, அந்த சோலையிலே வளர்ந்த ஆகாசத்தில் இருக்கிற பொழிலில் வளர்ந்த கற்பகத்தின் வாசிகையும், கற்பக மரத்தின் பூக்களை கொண்டு தொடுக்கப்பட்ட வாசிகையும்னா இந்த தலையை சுற்றி கட்டிக்கிற ஒரு மாலை, வாசிகைன்னா தலையில் சுற்றி இருக்கிற மாலை அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. கற்பகத்தின் வாசிகையும் போத்தந்தாள் அனுப்பி வைத்திருக்கிறாள். கரையர்தான். தேனார் மலர் மேல் திருமங்கை கானார் நறுந்துழாய் கை செய்த கண்ணியம் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் போத்தந்தாள். அர்த்தமாயிட்டு உங்களுக்கு. கோனே அழேல் அழேல் தாலேலோ.
கோனேன்னா ராஜாவே, சர்வஸ்வாமியானவனே, கண்ணனே, அழேல் அழேல் அழ வேண்டாம், தாலேலோ உறங்கப்போ, குடந்தை கிடந்தானே தாலேலோ. திருக்குடந்தையிலே கண் வளர்கின்ற சர்வேஸ்வரனே தாலேலோ, குடந்தை கிடந்தானே தாலேலோ. அர்த்தமாக நினைக்கிறேன். கோனே அழேல் அழேல் தாலேலோ. அழேல்னா அழ வேண்டாம், அழாதே அழாதே, தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கானார் நறுந்துழாய் கை செய்த கண்ணியும் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும் தேனார் மலர்மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாலேலோ குடந்தை கிடந்தானே தாலேலோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.